எல்லாருக்கும் வணக்கங்க. முந்தி விநாயகா முருகா சரஸ்வதி ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம் கோவை. நம்மளுடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கொடுத்துக்குங்க. ஜாதகங்கள் பார்க்குறதா இருந்தால் அப்பாயின்மெண்ட் ஃபோன் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி வந்துங்க kanni rasi. இந்த kanni ராசிங்கிறது வந்து யோகங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கு. ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடம். ரொம்ப வருஷமாக போராடி கிடைக்காததெல்லாம் இந்த வருஷம் கிடைக்கும். நீங்கள் ஒரு தனித்துவமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லுநராக, ஒரு தனி தேஜஸ் படைத்த ஒரு நல்ல ஒரு நற்குணமான ஒரு மனிதராக மற்றவங்களுக்கு திகழ்வீங்க. ஆன்மீக தெய்வ பணிகள் அதிகரிக்கும். அழகு, லட்சணம், சிறப்பு இதெல்லாம் மேலோங்கும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். திருமணமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும். சில குடும்பங்கள் வந்து ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றாகும். பணி சுமைகள் முற்றிலும் குறைஞ்சு ப்ரமோஷன், உயர்வு, முன்னேற்றம் அப்படிங்கிற வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்த துறைகள் இருக்கிறவங்க பெரிய அமௌண்ட்டாக போட்டு பெரிய ஒரு நல்ல ஒரு லக்கான விஷயங்கள் செய்யலாம். பயம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஃபைனலில் கொஞ்சம் பயப்பட வேணும். ஆனால் ஆரம்பம், நடுச்சென்டர் இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ சொல்ல போயிட்டால் உங்களுக்கு வந்து யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குங்க. சொல்ல போயிட்டால் 100க்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வருடம் அமைகிறவங்களும் இருக்காங்க. 100க்கு ஒரு 70-80% சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லா இருக்குதுங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகு சம்மந்தமான ஒரு சில வலிகள் சிலருக்கு கொடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தமான உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கலாம். இதெல்லாம் மருத்துவ ரீதியாக செக் பண்ணிக்கணும். கல்வி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு அதிகார துறையில் இருக்கிறவங்க வந்து களத்தில் இறங்கி போய் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலாம், யாரையாக இருந்தாலும் சந்திக்கலாம், அஞ்சப்பட வேண்டிய தேவையே இல்லை. அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லை முற்றிலுமாக அகலும். நல்ல ஒரு பலன்கள் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது. குரு சேர்க்கை இருக்குது. புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த இடத்துல பிறந்திருக்கீங்க. அதிபதியான யோகம், அழகு, லட்சணம், திறமை போன்ற எல்லாமே உங்களுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். உள்ளுக்குள்ள ஆராய்ச்சி அதிகமாக இருக்கும். வெளியில் செயல்பாடு குறைவாக இருக்கும். பார்க்குறவங்க வந்து நம்மளை லேசாக நினைச்சாலும் ஆனால் செயல்பாடு வீரியமானதாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே உங்களை கெஸ் பண்ண முடியாது.
சீக்கிரமாக உங்களை வந்து கெஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு ராசி, நல்ல ராசிங்க. அப்போது உங்களுடைய லைஃப்பில் இந்த வருடம் வீடு வாசல், மண்மனை, பொன்பொருள், ஆடாபரணம், பண்டம்பாடு, வண்டி வாகனம், உயர்வு, முன்னேற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு, இப்படி எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக திருமணமாகாமல் இருக்குது, கல்யாண பாக்கியம் தடைபட்டுட்டு இருக்குன்னா இந்த வருஷம் நடக்குங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு தேடக்கூடியவங்களாக இருந்தால் உங்களை தேடி வரும். அதே மாதிரி ஏதாவது ஒன்று செய்து முன்னேற்றமாக வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக முன்னேறுவீங்க. அதே மாதிரி உடன் பிறந்த சொந்த பந்த சகோதர வழிகளில் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம் கொடுக்கும். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தாய் வகை, அப்பா அம்மா இவங்க சொல்லு கண்டிப்பாக கேட்கணும். அதே நேரத்தில் தாய் தந்தையாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான அத்தனையும் பூர்த்தியாக பண்ணுவீங்க. அப்போது ஒரு யோகமான வருடம், ஒரு பூ போன்ற வருடம், புன்னகையான வருடம், மேன்மையான ஒரு வருடம், யோகமான வருடம். உங்களுக்கு இப்போ வந்து பயம் தேவையில்லை, கவலை தேவையில்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு ஹெல்ப் பண்ணுற குணம் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குமுங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பண்ணுங்க. பொதுவாக வந்து நீங்கள் எதை ஹெல்ப் பண்ணாலும் பிறர் திருப்பி வாங்குற எண்ணத்தோடு பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பு வந்து திரும்ப எதிர்பார்த்து பண்ண மாட்டீங்க. பெரும்பாலும் உதவி வந்து செய்கிறதுல வந்து கொஞ்சம் பின்வாங்கி நிற்பீங்க. ஆனால் செஞ்சாலும் அதை எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்ககிட்ட வந்து அப்படி ஒரு மகத்துவமான குணம் உண்டு. பிறரை உயர்த்தக்கூடிய குணம். கல்வியாளர், அறிவாளர், சட்ட வல்லுநர், திறமையானவங்க, உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க, நல்ல குளுகுளுப்பான இடத்துல வாழ்றவங்க, உயரமான இடத்துல இருக்கிறவங்க, சிறப்பான ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு இருக்குது. கன்னி ராசினாலே நல்ல ராசி தான். அது மாதிரி இந்த வருடம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வருட பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதுபோல் ஒரு நல்ல வருடம் சாதகமாக பயன்படுத்தி முன்னேற பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகைவர்கள், விரோதிகள், எதிரிகள், வேண்டாதவர்கள் யாரேனும் இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஜாமீன் போடாதீங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ வழிபடக்கூடிய தெய்வம் மீனாட்சி அம்மன், சிவன் வழிபாடு, முருகன், இந்த மூவரில் எந்த கோயில் உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் போய் மனதார அந்த சந்நிதியில் உட்கார்ந்து தியானம் பண்ணி கும்பிட்டுவாங்க. அந்த தெய்வம் இப்போ உங்ககிட்ட பேசும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தன்மை இருக்குது. வாழ்க்கையில இந்த வருடம் ஒரு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வருடமாக அமையும், கண்டிப்பாக அமையும். ஆனால் உங்களுடைய யோககாரகன் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு பிறந்ததுலேயே இருக்குதுங்க. இப்போ ராகு இதனுடைய சேர்க்கையும் ஒரு சிறப்பாக இருக்குது. ஆக உங்களுக்கு குறை அப்படின்னு சொல்றதுக்கு எந்த விதத்துலையுமே வாய்ப்பு இல்லை. அதனால நீங்கள் வந்து முன்னேறி போகிறதுக்கு பாருங்க. அதாவது இந்த ஒரு நல்ல டயங்களை வீண் பண்ணிக்காதீங்க. முடங்கி இருந்து அந்த நாளை கழிச்சிடாதீங்க. எந்திரிச்சு வேலை வாய்ப்புகளுக்கு போங்க. இன்னைக்கு புது தொழில்களை துவங்குங்க. நல்ல ஒரு மாற்றமான வருடமாக இது உங்களுக்கு அமையும். இப்போ நீங்க எது செய்தாலும் அது உங்களுக்கு நின்று பேசும். அந்த அளவுக்கு ஒரு வைராகியமான ஒரு வருடமாக இது உங்களுக்கு அமையுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் யோகமாக தான் இருக்குதே ஒழிய குறை எதுவும் இல்லை.
ஆனால் பரம்பரை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் ஏதாவது இருக்குது, அதை வந்து விற்கவே முடியல, இல்லை அது நமக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கொடுக்குற இடமா இருந்தால் கூப்பிட்டு கொடுத்துருவாங்க, விற்கிற இடமா இருந்தாலும் விற்று போகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஏதாவது வேண்டாத சொத்துக்கள் விரையம் பண்ணணுமா, கண்டிப்பாக விற்கலாம். அதே மாதிரி விலையே போகாத இடமா இருந்தால் கூட கண்டிப்பாக விலை போகும். அதுபோல் ஒரு யோகமான வருடம். உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயிறு, உடல், தோள்பட்டை, கழுத்து இது சம்பந்தமான ஒரு சில சில தொந்தரவுகள் வரலாங்க. அதை நீங்கள் வந்து மருத்துவ ரீதியாக பார்த்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆயுர்வேதிகத்தில் நல்ல நம்பிக்கை உண்டு. ஏன்னா நீங்கள் வந்து இயற்கையை நேசிப்பீங்க, பாரம்பரியத்தை நேசிப்பீங்க, பழைய விஷயங்களை நீங்கள் வந்து தேடுவீங்க. உங்களுக்குள்ள ஒரு அற்புதமான தேஜஸ் வாய்ந்த ஒரு கலை இருக்குது. அந்த கலை இருக்கிறவங்க கலைத்துறையில் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் வரலாம். ஆனால் அவங்களுக்கு உண்டான வருடம் தான் இது. அதனால் நீங்கள் வந்து அது போல் ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக செய்யலாங்க. உங்கள் லைஃப் இந்த வருடம் பல விஷயங்களில், பல ரூபங்களில், பல விதங்களில் ஒரு முன்னேற்றமாக வரக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் இருக்குது. கவலைப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. தாராள மனசு இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, குறையில்லை. ஆனால் யாருக்கிட்டையும் வார்த்தையில் விளையாடாதீங்க, வார்த்தையை விளையாடாதீங்க. நீங்கள் வந்து யோசித்து யோசிக்காமல் சில விஷயங்கள் சொல்லிடுவீங்க. ஆனால் சொன்னதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வார்த்தை விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவி சொல்லு இப்போதைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு மாதிரி அது வேலை செய்யும். அதே மாதிரி கணவன் சொல்லு நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பகவான் மாதிரி வேலை செய்யும். அப்போது உங்களுக்கு யார் வேண்டியவங்களோ அவங்க சொல் நீங்கள் தட்டக்கூடாது. மனசை அலைப்பாய விடாதீங்க, பக்குவப்படுத்துங்க. இந்த வருடம் என்பது உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள், அதிகமான ஆசைகள், அதிகமான பெருக்கங்கள், அதிகமான முன்னேற்றங்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கிறதுனால நம்ம போகிற பயணம், போகிற வேகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதே நேரத்தில் தொலைநோக்கு சிந்தனைகளை இன்னைக்கு நீங்கள் கையாளுங்க. 10 வருஷம் கழித்து என்ன நடக்கும், 10 வருஷம் கழித்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இன்றைக்கே நீங்கள் திங்க் பண்ணி செய்யுங்க. அதுபோல் இந்த வருடம், இந்த 2024 ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஆரோக்கியம் நிறைந்த வருடமாக உங்களுக்கு அமையுங்க. பயப்பட தேவையில்லை. மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு வாங்க, திருச்செந்தூர் முருகனை பாருங்க, பழனி தண்டாயுதபாணியை பாருங்க. இந்த 3 கோயில் ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வாங்க, கலகலகலன்னு வருவீங்க. கவலைப்பட தேவையில்லை. தோல்வியான காரியமெல்லாம் சாதனையாக மாறும். வெறுத்த இடம், விரோதம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நட்பாக மாறும். வேண்டாதவங்க வீடு தேடி வருவாங்க. ஆனால் அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானம், பொறுமையோடு இந்த வருஷம் கரெக்டாக நீங்கள் நகர்த்தி கொண்டு போனீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நபராக வருவீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாருங்க. நன்றி, வணக்கம். ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம். அதாவது ஜாதகங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜாதகங்களை ஆலோசிக்கணும்னா நம்மளுடைய நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாங்க. நன்றி, வணக்கம்.